வணக்கம். 10 மாதம் ஆனாக்க குழந்தை பிறக்கும் இல்லையா? வயிற்றுல ஒரு கரு உண்டாகி 9 மாசத்திலிருந்து 10 மாதம் வரைக்கும் ஒரு அந்த கழிச்சு ஒரு குழந்தை பிறக்கும். அப்படி 9 மாதங்கள் கழித்து எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ஆமாம், தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற ஒரு சேனலை ஒரு நவம்பர் 24ஆம் தேதி தொடங்கினேன். அந்த நவம்பர் 24னா December, January, February, March, April, May, June, July, August, கிட்டத்தட்ட 9 மாதங்கள் நிறைவடைந்திருக்கிற இந்த தருணத்தில் இன்றைய நாளில் அது மானிட்டிசேஷன் அப்படின்னு ஆயிருக்கு. அதாவது இனி நீ தகுதியானவன் தான், நீ இனிமேல் உன்னுடைய வீடியோக்களுக்கு காசு உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு யூடியூப்லேருந்து வெளிநாட்டிலேருந்து கடுதாசி போட்டோம், மெயில் அனுப்பிச்சிட்டோம். அத்தனை பேருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க, லைக் பண்ணினவங்க, கமெண்ட் பண்ணினவங்க, இந்த சேனலில் எனக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்ட பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எத்தனையோ கோயில் குருக்கள், எத்தனையோ பட்டாச்சாரியார் அண்ணாக்கள் எனக்காக வீடியோக்கள் அனுப்பிச்சு இதை நீங்கள் உங்கள் சேனலில் போட்டுக்கோங்கண்ணா அப்படின்னு சொன்ன அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய சேனல் யூனிட் அந்த டீம் சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். 9 மாசங்கள்ங்கிறது ஒரு பெண் வயிற்றுல சுமந்திருக்கிறது இருக்குல்ல, அது எப்பேற்பட்ட தருணம். இதோ இப்போ ஒரு செவ்வாய்க்கிழமை வல்லக்கோட்டை கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பிராகாரமாக சுற்றி வரோம். உற்சவர் முருகன் இருக்கிற இடத்துக்கிட்ட பார்த்தா ஒரு கர்ப்பிணி மயங்கி அப்படியே சாஞ்சிருக்காங்க. எல்லாரும் சுற்றி நின்று ஃபேன்லாம் போட்டு அந்த பொண்ணுக்கு தண்ணியெலாம் கொடுக்குறாங்க. ஒரு பெண் ஓடி வந்து இந்தாம்மா சாக்லேட் சாப்பிடுமா அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அந்த பொண்ணு பேர் திவ்யான்னு பேர். அவங்க அடுத்த மாதம் டேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சுள்ளுன்னு அடிச்சிட்டு இருக்கிற வெயில், கோயிலுக்குள்ளார வந்திருக்கிற போது ஏற்பட்ட அந்த கசகசன்னு இருக்கிற நிலை, என்னமோ காரணத்தினால அந்த பொண்ணுக்கு ஒரு மயக்க நிலை வந்துருச்சு. அதனால அந்த உற்சவர்கிட்ட உட்காந்துட்டாங்க. நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசி, அம்மா தாயே, கோயிலுக்கு வந்த உடனே நீ கிளம்ப வேண்டாம், வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முருகன் வந்து உனக்கு இங்கே உன்னை உட்கார வச்சிருக்காருமா. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு இங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காரு அப்படின்னு அந்த முருகன் வந்து அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுறாமா உன்னுடைய அந்த உற்சவர் சந்நிதியில இருந்துக்கிட்டு, அதனால தான் உன்னை இப்படி உட்கார வச்சிருக்கான் தாயே அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் கண்ணை மூடிக்கிட்டு லேசா அப்படி பார்த்து திரும்பவும் கண்ணை மூடிக்கிட்டு இருந்த அந்த திவ்யாங்கிற பொண்ணு அப்படியே நிமிர்ந்து பார்த்து அப்படியே கைகளை எடுத்து என்னை நோக்கி கும்பிட்டாப்புல. ஒன்றும் கும்பிடக்கூடாது, அங்கே இருக்கிறார் பார் தலைவர் முருகன், அவரை கும்பிடு அப்படின்னு சொல்லி அந்த உற்சவர்கிட்ட கையை காமிச்சு கையை அப்படியே திருப்பி விட்டேன். அப்படியே நெகிழ்ந்து போய் கண்ணீர் விட்டு அழுதா. ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு சூப்பராக குழந்தை பிறக்கும், என்ன அந்த குழந்தையோட இங்கே வருவ, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக இரு, 10 நிமிஷம் கழித்து எழுந்திரிச்சு போ, உனக்கு உன் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு கடவுள் வந்து இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, தம்பி ராசா உனக்கு நல்ல ஒரு குழந்தை பிறக்க போதுற கண்ணு, ஆல் the best அப்படின்னு அந்த புருஷன்கிட்டையும் அந்த தம்பி சின்ன பையன் அவன்கிட்டையும் கை கொடுத்துட்டு அப்படி வந்தேன். பிரசவ வேதனைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? இந்த 9 மாதங்கள் நான் எத்தனை வீடியோக்கள் போட்டிருப்பேன், எவ்வளவு ஷார்ட்ஸ் பேசியிருப்பேன், எத்தனை கோயில்களுக்கு போயிருப்பேன், எத்தனை கோயில்கள் பற்றி நான் எழுதியிருப்பேன், வாசிச்சிருப்பேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதில் நான் வீடியோ எடுத்தது, எடிட் பண்ணினது, அதற்கு உண்டான கரண்ட்டு, அதற்கு உண்டான ஏசி செலவு, ஃபேன் செலவு, நெட்டு செலவு, அது இதுன்னு எத்தனையோ வந்தாலும் கூட ஒரு ரூபாய் கூட வராமல் இருந்த இந்த சூழ்நிலையில என்னுடைய மனைவியாக இருக்கட்டும், என்னுடைய சுற்றி இருக்கிற குருக்கள் அண்ணாக்கள் மாதிரியானவர்களாக இருக்கட்டும், எந்த ஒரு கேள்வியும் கேட்காம எனக்காக வீடியோ கொடுத்த ஆன்றோர்கள், முனீஸ்வர சாஸ்திரிகள் மாதிரியானவர்கள், பிஎன்பி அண்ணா மாதிரியானவர்கள், மகேஷ் சொற்பொழிவாளர் மகேஷ் மாதிரியானவர்கள், பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் மாதிரியானவர்கள், மதுரையிலேருந்து சாய் செல்வம் அண்ணா ஜோதிடர் அவர் மாதிரியானவர்கள், இன்னும் பல பேரை நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அத்தனை பேருக்கும் நான் எப்படி நன்றி செலுத்துவேன் அப்படிங்கிறது எனக்கு நன்றி அப்படின்னு வெறுமனை என்னால் சொல்லவே முடியலை, சொல்லவே முடியாது. நன்றின்னு 3 எழுத்து சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? இங்கே யாரும் சாரி அப்படின்னு கேட்க மாட்டேன்றோம், இங்கே யாரும் நன்றின்னே சொல்ல மாட்டேங்கிறோம். அந்த நன்றிங்கிறது இருக்குல்ல, அதுதான் மனசனுடைய அடி ஆழத்திலிருந்து பொங்கி பிரவாகம் எடுத்து வருகிற வார்த்தை. என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதுதான் மனசின் அடி ஆழத்துல இருக்கிற நம்ம குறைகளை நாம ஒத்துக்கொண்டு கேட்கிற மன்னிப்பு. நான் இந்த தருணத்துல தெய்வ கடாட்சம் நேயர்களான உங்களுக்கா இருக்கட்டும், முகநூல் வழியா என்னை தொடர்பு கொண்டுட்டு இருக்கிற நண்பர்களா இருக்கட்டும், முகநூல் சேனல் இதை தாண்டி என்னோடு உறவாடி கொண்டிருக்கிற நண்பர்களா இருக்கட்டும், தெய்வ கடாட்சம் இந்த நிலைக்கு வந்து வளர்ந்து நிற்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேருக்கும் அவர்களுடைய பாதம் தொட்டு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இந்த சேனலுடைய லிங்கையும் நான் இப்ப அனுப்புறேன். இது வரைக்கும் வந்தது முக்கியம் இல்லை, இனிமே அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு போனாதான் எனக்கு ஒவ்வொரு பைசாவும் கிடைக்கும். ஒவ்வொரு பைசாவா கிடைக்க கிடைக்கத்தான் ராம்ஜி எப்ப பார்த்தாலும் கடன் கடன்னு சொல்லிட்டு இருக்கிறானே, ராம்ஜி எப்ப பார்த்தாலும் இப்ப மனசு சரியில்லை மனசு சரியில்லைன்னு புலம்பிட்டு இருக்கிறானே, ராம்ஜி தற்கொலை எண்ணத்துக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறானே, ராம்ஜிக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரிக்கு போயிடுறான், ராம்ஜி பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறான் அப்படிங்கிற நிலையில இருந்தெல்லாம் மீண்டு வருவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக தான் இந்த இடத்த நான் பார்க்குறேன். அதனால இந்த சேனலுடைய லிங்கை நான் அனுப்புகிறேன். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்களை பாருங்க. அதே போல் உங்களுடைய நட்பு வட்டத்துக்கும் இதை நீங்கள் அனுப்பி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க, லைக் பண்ண சொல்லுங்க, கமெண்ட் பண்ண சொல்லுங்க. இது எல்லாம் ஒவ்வொரு பைசாவாக மாறும், ஒவ்வொரு காசாக மாறும். 10 பைசாவாக மாறும், 50 பைசாவாக மாறும், 1 ரூபாயாக மாறும், 100 ரூபாயாக மாறும். அந்த 100 ரூபாயையும் நான் எப்போதுமே என் பாக்கெட்டுக்கு வச்சுக்கிறது இல்லை. எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் எனக்கு எப்போதுமே உண்டு. கிட்டத்தட்ட இந்த ஹோமத்துக்கு வந்திருப்பவர்களுக்கான பூஜை பொருட்களை, பிரசாதங்களை நான் குரியரில் அனுப்பிச்ச செலவே அது சொல்லி மாளாது. அப்படியே தான் நான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய குணம் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் பட்ட கடன்கிறது காசு இல்லை, நான் பட்ட கடன் அப்படிங்கிறது இப்படியான மனிதர்களையும் நல்ல நண்பர்களையும் சந்திச்சு வச்சிருக்கிறது தான். அதனால தெய்வ கடாட்சம் சேனலுக்கு உறுதுணை கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இனி அந்த உதவியை, இனி அந்த தொடர்பின் மூலமாக எனக்கு இன்னும் பலம் சேர்க்க போகிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், லைக் பண்ண போகிற நண்பர்களுக்கு, ஷேர் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு, கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு என்னுடைய அட்வான்ஸ் நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.